ஒரு பகடை உருண்டது, ஒரு பேரரசு ஆட்டம் கண்டது. தர்மர் ஏன் அனைத்தையும் இழந்தார் தெரியுமா? மகாபாரத கதையில ரொம்ப முக்கியமான ஒரு தருணம்னா அது இந்த பகடையாட்டம் தான். தர்மர், எல்லாரும் தர்மத்தின் வடிவம்னு போற்றும் யுதிஷ்டிரர் ஏன் இந்த பகடையாட்டத்துல உட்கார்ந்தார்? இது வெறும் விளையாட்டு கிடையாது. சகுனியோட சூழ்ச்சி பின்னாடி இருந்தது எல்லாருக்கும் தெரியும். ஆனா தர்மர் ஏன் அந்த வலையில் விழுந்தாரு? அவருக்கு சூதாட்டத்துல பெரிய ஆர்வம் கிடையாது. அப்படியும் எப்படி தன்னோட செல்வம், தன்னோட சகோதரர்கள், கடைசியில தன்னோட மனைவியான பாஞ்சாலியை கூட இழக்கிற நிலைமைக்கு வந்தாரு? இதுல பல விஷயங்கள் இருக்கு. ஒரு ராஜாவா தன்னோட அழைப்பை ஏற்கணும்ன்ற கடமையா, இல்ல தர்மத்தோட எல்லை என்னன்னு புரியாத ஒரு தர்மமா, அல்லது எதிரிகளோட மனநிலையை அறியாத ஒரு அறியாமையா? இந்த விளையாட்டுதான் அந்த பெரும் போருக்கே அடிக்கோடியது. தர்மரோட இந்த முடிவு பல கேள்விகளை எழுப்புது. ஏன் இந்த இழப்பு? இது தர்மத்தோட தோல்வியா, இல்ல விதியோட விளையாட்டா? தர்மரோட இந்த முடிவு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த கதையில பிடிச்ச விஷயம் எது? மேலும் இது போன்ற கதைகளை தெரிஞ்சுக்க Bhakti Payanam பக்கத்தை பின்தொடருங்கள்.